ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்று மதுரையில் எஸ்டிபிஐ உடைய மாநாடு நடந்துச்சு. அதில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டாங்க. இவங்க பேசிய பேச்சை பார்க்கும்போது இவங்க கூட்டணி இறுதியாகிவிடும் என்று தான் தெரிகிறது. உறுதி சேர்ந்துருவாங்கன்னு தான் தெரிஞ்சுது, கன்ஃபார்மு. இப்போ நம்ம எடப்பாடி அவர்கள் பேசிய சிலவற்றை பார்ப்போம். அதாவது என்ன எடப்பாடி அவர்கள் சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். இதுக்கு முன்பு சூழ்நிலை காரணமாக அவர்களுடன் நாங்கள் ஒன்றாக இருந்தோம். அதுபோக அதாவது கூட்டணி வேறு, கொள்கை வேறு. நாங்கள் எக்காரணத்தை அதை கொண்டும் கொள்கையில் சமரசம் பண்ண மாட்டோம். வரக்கூடிய நாடாளுமன்றத்தில், அதாவது தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் சிறுபான்மையினருக்கு ஏதாவது ஒன்றா அனைவரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம்னு சொன்னால் சிறைவாசிகளை விடுதலைக்காண்டி நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ என்னன்னா எஸ்டிபிஐ அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களால வெற்றி பெற முடியுமா என்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எஸ்டிபிஐ கட்சி வந்து 2009இல் தான் ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்தியாவில் 16 மாநிலங்களில் இவங்க கட்சி இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2011இல் 5 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அதில் கிட்டத்தட்ட அது 234 தொகுதி இருக்குது. அதில் 5இல் போட்டியிடுறாங்க. கிட்டத்தட்ட 3% ஓட்டு கிட்டக்க வாங்குறாப்புல. அதுபோல் 2016இல் வந்து 30 தொகுதியில் தனியாக போட்டியிடுறாப்புல. அதுலேயும் 1.5% ஓட்டு வாங்குறாப்புல. இதெல்லாம் நல்ல ஓட்டு தான். 1.5-2%னா ஒரு பெரிய கட்சிக்கு வந்து தீர்மானிக்கிற ஓட்டு, அந்த 5000 3000 ஓட்டில் தீர்மானிக்கிற ஓட்டு. அதுபோல் பார்த்தோம்னு சொன்னால் 2021 கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து அமமுகவுடன் சேர்ந்து 6 தொகுதி வாங்கி போட்டியிடுறாப்புல. அதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னால் பாளையங்கோட்டையில் முபாரக் அவர்கள் 8% ஓட்டு கிட்ட வாங்கியிருக்கிறாப்புல. அது ஒரு நல்ல ஓட் பேங்க் அது. அதுபோல் பார்த்தோம்னு சொன்னால் திருவாரூரில் ஒரு 3% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3% தாண்டி. அதுபோல் பார்த்தா மதுரை மத்திய தொகுதியிலையும் 3% நெருங்கி ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நம்ம இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னு சொன்னால், பாளையங்கோட்டையில் சரி அமமுகவோட நின்று சேர்ந்து தானே 8% வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால், போன 2016இல் தனித்து நின்று 5% ஓட்டு வாங்கியிருக்கிறாப்புல பாளையங்கோட்டை தொகுதியில்.
இப்போ நம்ம இந்த நேரத்தில் வந்து அதிமுக இவங்களுக்கு ஒரு தொகுதி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்? அதாவது அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ஓட் பேங்குடைய கட்சி, அவங்களுடைய ஓட்டு வருது. இப்போ எஸ்டிபிஐக்குன்னு ஒரு ஓட்டு, இப்போ இந்த இரண்டு ஓட்டும் சேருது. இப்போ என்ன நம்ம முக்கியமாக இதில் பார்க்கணுன்னு சொன்னால், அதிமுகட்ட ஒரு ஓட்டு ஒரு தொகுதி கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக இவங்க என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம்கள் அதிகமாக உள்ள இடத்த தான் இவங்க வாங்குவாங்க. அப்போ இந்த கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் என்ன வந்துன்னா அந்த ஒரு தொகுதியில் அதிமுகவுடைய ஓட்டு, எஸ்டிபிஐ ஓட்டு, அது போல் பொதுமக்கள் முஸ்லீம்கள் அவர்களும் இவங்களுக்கு நிறைய ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. அதாவது மேக்சிமம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சியால் ஆமாம் எஸ்டிபிஐ சேரலை, சின்ன சின்ன கட்சியால் சேர்ந்ததுனால என்ன நினைப்பாங்க முஸ்லீம்கள்லாம், ஆமாம் இவங்க என்ன ஜெயிக்கிற போகிறாங்க, ஜெயிக்கக்கூடிய கட்சியா இவங்க, ஓட்டு போட்டால் அது அனாமத்தாக போக போகுது, எதுக்கு இவங்களுக்கு போட, நம்ம வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு போடுவோமே அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. இதனால் இதாயிரு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அதிமுக சேர்றதுனால பொதுவான முஸ்லீம்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, எஸ்டிபிஐ நிற்கிறது ஜெயிக்கக்கூடிய கட்சி, இவங்களுக்கு போட்டுற ஓட்டு வேஸ்ட்டாக போகாது அப்படின்னு சொல்லி பொதுவான முஸ்லீம்கள் அதிகமாக இவங்களுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஓட்டு, எஸ்டிபிஐ ஓட்டு, பொதுவான முஸ்லீம்கள் ஓட்டு, இப்படி பல ஓட்டுகள் சேர்றதுனால எஸ்டிபிஐ இந்த முறை வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாங்கன்னா நம்ம இதை கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். இவங்க நாடாளுமன்றத்துக்கு போகிறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.